வணக்கம். புதுக்குறள் ராமமூர்த்தியாகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதில் ஒரு குறளை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது நீதித்துறை சார்ந்த ஒரு குறள். என்பெறினும் பால் பற்றி சான்றாண்மை குறையாது சாயினும் தூஉயம் தொழில் எனும் இந்த குறள். இந்த பாடல் சிறுபஞ்ச மூலம் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. அதில் 6 வரி பாடலாக இருந்ததை நான் குறள் வடிவில் இதனை நான் மாற்றி அமைத்து இருக்கின்றேன். இந்த குறளுக்கு என்ன விளக்கம் என்று சொன்னால், பல நற்குணங்கள் நிறைந்த ஆளுநர், நிர்வகிப்பவர், நீதிபதி ஆகியோர் நேர்மை தவறாது எவ்வளவு பயனடைவதாக இருந்தாலும் அதனை கைவிட்டு செத்தாலும் பரவாயில்லை என்று நினைத்து நீதி தவறாது தூய உள்ளத்தோடு மனம், மொழி, மெய் தனது செயல்களை கொண்டு முடித்தல் வேண்டும் என்பது இதனுடைய கருத்து. இது எப்படி என்று சொன்னால், இன்றைய நாளில் நீதித்துறை என்பது எந்த அளவுக்கு உள்ளது என்பதை குறித்து இந்த குறள் அந்நாளில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நீதிபதியோ அல்லது நிர்வகிப்பவரோ ஒரு ஆட்சியாளர்களோ எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து தான் இந்த குறள் உங்களுக்கு விளக்கப்பட்டுள்ளது. நீதித்துறையை சார்ந்த வல்லுநர்கள் அதன் குற்றத்தன்மை ஆராய்ந்து மிகவும் விரைவில் மக்களுக்கு, அதாவது மக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான தீர்ப்புகள் வழங்க வேண்டும். உதாரணம், சொத்து வழக்கு மற்றும் வாழ்வாதார தேவைகள் குறித்த வழக்குகள் மிகவும் குறுகிய காலத்தில் தீர்ப்புகள் வழங்கப்பட வேண்டும். அப்போதுதான் பாதிக்கப்பட்டவர் பயனடைய முடியும். காலம் கடந்து காலம் கழித்து தீர்ப்புகள் சொல்வதில் பயனில்லை. எப்படி என்று சொன்னால், 6 மாதம் அல்லது 1 வருடத்திற்குள் அதன் நீதி கிடைக்குமானால் பாதிக்கப்பட்டவர்கள் பயனடைவார்கள். இல்லை என்று சொன்னால் அவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாவார்கள். 5 வருடம் 10 வருடம் கழித்து தீர்ப்பு வழங்குவதால் அவர்களுக்கு வழக்கு தொடுத்ததிலிருந்து வயது ஆகிய பின் அவருக்கு அந்த நல்ல தீர்ப்பு கிடைத்தாலும் அவருக்கு அதன் வாழ்வாதார சிறப்புகளை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடிவதற்கு ஆன சூழ்நிலைகள் அவர்களுக்கு கிடைப்பது இல்லை. மேலும் நல்ல தீர்ப்புகளாக இருந்தாலும் அதனை நீதிபதிகள் ஆராய்ந்து செயல்படுத்த வேண்டும். ஒரு நீதிபதி ஒருவர் கூறியுள்ளார், 1,00,000 தீர்ப்புகள் நான் வழங்கியுள்ளேன். ஆனால் 1,00,000 தீர்ப்புகளும் நான் வழங்கியது இல்லை, என்னுடைய கருத்துக்கள் இல்லை என்று அவர் கூறியிருக்கிறார். அப்படி என்று நான் அந்த துறையில் உள்ளவர்கள் நீதி இப்படி வழங்க வேண்டும் என்ற ஒரு செயலை செய்திருக்கின்றார். அப்பொழுது அதற்கு அரசாங்கம் தேவையான வல்லுநர்களை கொடுக்க வேண்டும். ஒரு நீதிபதியை அதை செய்வதற்கான சூழ்நிலைகளை அரசாங்கம் செய்து கொடுக்க வேண்டும். யார் விசாரிக்கின்றாரோ அவரே அதை செய்வதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவ்வாறு குறைபாடு ஆட்கள் குறைபாடுகள் இருந்தால் அதை அரசு தான் சரி செய்ய வேண்டும். அவ்வாறு சரி செய்து கொடுத்தால் மட்டும்தான் அது நல்ல தீர்ப்புகள் அவர்கள் வழங்க முடியும்.
அதனால் அந்த கொலிஜியத்தினுடைய அமைப்புகளை வந்து ஆட்சியாளர்கள் தான் சரி செய்து கொடுக்க வேண்டும். மக்கள் பயனடையும் வகையில் அவர்கள் செய்து கொடுக்க வேண்டும். வாழ்வாதாரத்தை சீரழிக்கக்கூடிய வகைகளிலே அவர்கள் செயல்படுதல் தவறு. ஒருவரை சீர்பறிக்கும் நிலை விடும். அதாவது காலம் ஒரு வழக்கு என்பது ஒரு 5 வருடம் 10 வருடம் இருக்கிறது என்று சொன்னால், கடன்பட்டு ஒருவர் ஒரு வழக்கை நடத்துவார். அவர் கடன்பட்டு வழக்கை நடத்தி காலதாமதமாக வழங்கினால் அவரது வாழ்வாதாரம் என்ன ஆவது? அவர் வாழ்வாதாரம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கை விரைவில் முடித்து கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவரது வாழ்வாதாரம் நன்றாக இருக்கும். இதனை நீதித்துறையிலும் ஆட்சியாளர்களும் என்ன செய்ய வேண்டும் தெரிந்து கொண்டு தேவையான நடவடிக்கைகளை துரிதமாக செயல்படுத்திட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.